அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸஹீஹ் புகாரி-23 அத்தியாயம் -2 ஈமான் என்னும் இறை நம்பிக்கையின் தொடர்ச்சி. நான் உறங்கிக் கொண்டிருக்கும் போது கனவில் மக்களில் சிலரை பார்த்தேன். அவர்களின் மீது பலவிதமான சட்டைகள் அணிவிக்கப்பட்டு இருக்கும் நிலையில் என்னிடம் எடுத்துக் காட்டப்பட்டனர். அச்சட்டைகளில் சில அவர்களின் மார்பு வரைதான் நீண்டிருந்தன. இன்னும் சில சட்டைகள் அதற்கும் குறைவாக இருந்தன. உமர் இப்னு ஹத்தாப் தரையில் இழுபடும் அளவு நீண்ட சட்டையை அணிந்தவர்களாக என்னிடம் எடுத்துக் காட்டப்பட்டார்கள் என்று இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியபோது, நபித்தோழர்கள் இறைத்தூதர் அவர்களே, சட்டைக்கு என்ன விளக்கம் தருகிறீர்கள் எனக் கேட்டதற்கு, மார்க்கம் என்று இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளக்கம் தந்தார்கள் என அபூ சயீதுல் குத்ரி ரலி அவர்கள் இதை அறிவித்தார்கள். இன்ஷா அல்லாஹ் இன்று சொன்ன ஹதீஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.